அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் கோயில் இன்றைக்கு வெள்ளித்தேர் வழங்குவதற்காக எங்களால் இயன்ற உதவி இன்றைக்கு உதவி செய்திருக்கிறோம். ஏற்கனவே நிறைய பக்த பெருமக்கள் 175 கிலோவுக்கு மேலாக ஏற்கனவே உபயோகமாக வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஏற்கனவே பழைய வெள்ளித்தேர் ஏற்கனவே இங்கே ஒன்று இருக்கிறது, அதையும் சுத்தப்படுத்தி சேர்த்து வெகு விரைவிலே வெள்ளித்தேர் உருவாக்கப்படும் என்பதை நமது அறங்காவலர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோல் நெல்லையப்பர் கோயிலுக்கு 2004ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு முன்பு ஒரு 30 ஆண்டு காலமாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்தது. நான் அமைச்சராக வந்தபோது தான் அதற்கான முயற்சி எடுத்து அன்றைக்கு இருந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவருடைய தலைமையிலே அந்த நெல்லையப்பர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிறைய பணிகள் நடைபெற்றது. அறங்காவலர் குழு தலைவர்களை நியமித்து அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. இப்பொழுது கூட யானை இறந்து விட்டது. ஆனாலும் யானை வாங்குவதற்கு உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம். அந்த மாநிலத்தில் முதலமைச்சர் கேட்டிருக்கிறோம். அங்கு 2 குட்டி யானைகள் இருக்கிறது. அதை வாங்குவதற்கு மத்திய அரசுடைய விதிப்படியும் மாநில அரசிடம் பரிந்துரையின்படியும் அதற்கான முயற்சியை ஈடுபடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுடைய பக்தர்கள் அனைவரும் இன்னும் கோவிலுக்கு நிறைய தேவையான விஷயங்களை வெள்ளிகளை உபயோகமாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த அன்புமணி ராமதாஸுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இது மாதிரி தகவல் போகுது.
அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை.
இல்ல, தமிழகத்துல நீங்க தான் இருக்கீங்க மாநில தலைவரா அப்படின்றப்ப அமித்ஷா மூலமா நீங்க எதுவும் அறிவுரை வந்து விமர்ச பேச்சுவார்த்தை?
ஆமாம் ஆமாம். இல்லை, எங்களை பொறுத்தவரையில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மதிப்புக்குரிய ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும், மற்றபடி ஏனைய கட்சிகளாக இருந்தாலும் எல்லா கட்சிகளுமே ஒன்றாக இருந்து திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
அன்புமணி ராமதாஸ் பின்னாடி பாஜகவும், ராமதாஸ் பின்னாடி இப்போ ஆளும் திமுகவும் இருக்கிறதா அந்த பிரச்சனைக்கு காரணம்னே சொல்லப்படுது.
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நாங்கள் யார் பின்னாலையும் இல்லை.
அதில் கூட்டணிக்கு வந்து அடுத்து வரக்கூடிய கூட்டணியில் அவர் அன்புமணி ராமதாஸ் பாஜக கூட்டணியில் தொடரணும்.
ஏற்கனவே பாராளுமன்றத்தில் எங்களோடு கூட்டணியில் இருந்தார்கள். தொடர்ந்து அவர் கூட்டணியில் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமே தவிர யாருடைய பின்னணியில் இருந்து இயக்குவதாக ஒன்று இருந்து சொன்னால் அது சரியான கருத்தல்ல.
நீங்கள் வந்து நேத்தைக்கு சென்னையில் சொல்லும்போது வந்து திமுக கூட்டணியிலேருந்து தேர்தல் நெருங்கும் போது கட்சிகள் பிரிந்து வரும்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அவர் திருமாவளவன் சொல்லும்போது அவர் பாஜக திமுக கூட்டணி உடஞ்சி போயிடும் கடைசி நேரத்துலன்னு. என்ன காரணம் இது போன்ற நிலைப்பாடுகள் தொடர்ந்து?
அது இல்லை, அவர் மதிப்புக்குரிய திருமாவளவன் சொல்வது சரியான கருத்து கிடையாது.
யதார்த்தம் அப்படித்தான் இருக்கா, இல்லை வந்து கட்சிகள் அப்படி சொல்ல வேண்டிய நிலை ஏற்படுது?
அவர் அப்படி விருப்பப்படுறார், உடஞ்சி போகணும் அப்படின்ட்டு அவர் விருப்பப்படுறார். நான் என்ன விருப்பப்படுறேன்னா அவர் அங்கேருந்து வெளியே வரணும்னு நான் விருப்பப்படுறேன்.
மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா ஸ்லாபே வந்து மினிமம் ஸ்லாப் வந்து 5 ரூபா 8 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. பிற வழிபாட்டு தலங்களில் மின் கட்டணம் வந்து 3 ரூபா 5 ரூபா அந்த ஸ்லாப்ல வச்சிருக்காங்க. ஒரு RTI வந்து இது விவகாரமாக வெளியாகி பெரிய பேசு பொருளாக அமைஞ்சிருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே மின்துறை அமைச்சராக நீங்கள் வேறு இருந்திருக்கீங்க.
இல்லை, அதில் ஏற்கனவே பாகுபாடு இருக்குது. முன்னாடி ஆரம்ப காலத்திலேருந்து அந்த மாதிரி ஒரு டேரிஃப் வச்சுருக்காங்க. அதை தமிழக அரசாங்கம் வந்து எல்லா கோயில்களுக்கும் எல்லா மத வழிபாட்டு தலங்களுக்கும் ஒரே மாதிரியாக கட்டணத்தை கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா இன்னொரு 10 மாதம் தான் இருக்குது. போருங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்த பிறகு அதே மாதிரி ஒரே அடியாக எல்லாத்துக்கும் சமமான கட்டணத்தை நம்ம கொண்டு வந்துடுவோம்.
மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணங்கிறது வந்து நிதியை பொறுத்து தான் செய்ய முடியும்னு மின்துறை அமைச்சர் வேறு சொல்லியிருக்காரு.
இங்கே வரும்போது சொன்னார்,
இங்கே வரும்போது திருநெல்வேலி வரும்போது வேற அதை சொல்லிட்டு போயிருக்காரு. மாதத்துக்கு ஒரு தடவை மின் கட்டணம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்கன்னு கேட்டதற்கு நிதி காலம் கனியட்டும் செய்கிறோம் அப்படிங்கிற.
காலம் கனியட்டும், நிதி.
அவங்க தேர்தல் வாக்குறுதியிலே மிக முக்கியமானது ஒன்றுன்னா எல்லா மின் கட்டணமும் மாதந்தோறும் ரீடிங் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. அவங்க தேர்தல் அறிக்கையில் சொன்னால் எல்லாத்தையும் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது செய்யலை. குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் 1000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க. 2.5 வருஷம் கழித்து பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் அதை கொடுத்தாங்க. இப்படி அவங்க வந்து தேர்தலுக்கு தேர்தல், நாளுக்கு நாள் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையும் அவங்களுடைய ஆட்சி பலனும் இருக்குதே தவிர மக்களுடைய நலன் கருதி மக்கள் நலன் சார்ந்து அவங்களுடைய ஆட்சி இல்லைங்கிறது. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண வரி உயர்வு, ஆக அறிவிக்கப்படாமல் சொத்து வரி உயர்வு ஆண்டு ஒன்றுக்கு, அறிவிக்கப்படாமல் மின்கட்டண உயர்வு 6% ஆண்டு ஒன்றுக்கு, இது மக்களுக்கு பெருத்த சுமை ஏற்படுத்துகிறது. பால் விலை உயர்ந்திருக்கிறது. ஆக வீட்டில் வந்து இன்றைக்கி என்னென்னா சொத்து வரி கட்டுறதா, கரண்ட் பில் கட்டுறதா, பால் வாங்குறதாங்கிறதா இன்றைக்கி எல்லாம் பிரச்சனையாக இருக்கிறது. விலைவாசி ஒரு பக்கம் உயர்ந்துக்கிட்டே போகுது. இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் திமுக அரசாங்கம். அரசு ஊழியர்களுக்கு நீ ஓய்வூதிய ஓல்டு ஓய்வூதிய பென்ஷன் இன்றைக்கி கொடுக்கல. 50,000 ஆசிரியர்கள் இன்றைக்கி பணி இல்லாமல் இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாம் முடிச்சுட்டு பணி இல்லாமல் இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்தோடனே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி எதுவுமே அவங்க செய்கிற மாதிரி இல்லை. கூட்டணியை நம்பி இன்றைக்கி தைரியத்தில் இருக்கிறாங்க.
கடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் கலந்துக்கல. தமிழகத்திற்கு மத்திய அரசு எதுவுமே தரலன்னு கலந்து.